தமிழ் திரையுலகம் AVM குழுமத்துக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கு. அந்த குழுமத்தின் தலைவராக ஒரு பப்ளிக் ஃபேஸாக இருந்தவர் திரு சரவணன் அவர்கள். என்னை பொறுத்தவரை ஒரு வழிகாட்டி, ஒரு நல்ல நண்பர் மறைந்தார். அவர் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரொம்பவுமே பணிவு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உதாரணம்னா அவர்தான். யாரு அது வந்து என்னை போல ஒரு நடிகரா இருக்கலாம், இல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரா இருக்கலாம். அவர் ரூமுக்கு யார் வந்தாலும் உட்கார்ந்திருந்து அவருடைய இருக்கையிலிருந்து வந்து உட்காருங்கன்னு சொல்ல மாட்டார். வந்து எழுந்து நின்று வணக்கம் சொல்லிட்டு தான் நம்மளை உட்கார வச்சுட்டு தான் அவர் உட்காருவார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு மரியாதை, சமத்துவம், இதெல்லாம் ஒரு ஒரு வாழ்க்கை முறையாக அவர் க கையாண்டார். அதனால உலகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல மனிதரை இழந்து விட்டது. இந்த துயரம் வந்து அவருடைய குடும்பத்தாருக்கு தாங்க முடியாத ஒரு விஷயம்தான். அவர்களுக்கு இதை தாங்கிக் கொள்ளும் தைரியம் வர வேண்டும், இறைவன் கொடுக்க வேண்டும். AVM நிறுவனத்துடைய சாதனைகள்னு எடுத்தா ஆயிரம் சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இருந்து ஏவிஎம்மும் அவருடைய குடும்பமும் தமிழ் துறையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. ஸோ திரையுலகத்துடைய தமிழ் திரையுலகத்துடைய லைஃப் அப்படின்னு எடுத்து நூறுன்னா அந்த நூறுல எண்பத்தஞ்சு வருஷம் இவங்க நம்ம கூட இருந்திருக்காங்க. அதனால ரொம்ப பெரிய ஒரு ஸ்தாபனம். சமீப காலத்துல அவங்க வந்து திரை சின்ன திரையில நிறைய தொடர்கள் எடுத்தார்கள். அதில் எனக்கு ஒரு நிறைய பங்கு இருந்தது. அதை அளித்த திரு சரவணன் அவர்களுக்கும் ஏவிஎம்முக்கும் என்றென்றும் நான் கடமைப்பட்டிருப்பேன். அவங்க வந்து முதலாளி, தொழிலாளி, இல்லை நடிகர் அப்படி பார்த்ததே கிடையாது. திரு சரவணனோ திரு பாலுவோ ஒரு நண்பராக தான் என்னை பார்த்தாங்க. அதனால என்னை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி ஒரு வழிகாட்டி மட்டும் இல்லை, ஒரு நல்ல நண்பரை இழந்திருக்கிறேன். அவர் ஆன்மா சாந்தி அடையும்.